ஏக்கா, இங்க வா, வீட்டுக்கு போட்டாப்போ. கொஞ்சம் இருந்து போலாம்ல. கொஞ்ச நேரம் படு, சந்தியா வந்துருவா, அதுக்கப்புறம் காப்பி போட்டு தரேன், குடிச்சிட்டு போ. ஏக்கா, எனக்கு இங்க இருக்கிறதுக்கு ஆசையா தான் இருக்கு. இன்னும் நிறைய ஊர்ல எல்லாம் போய் கார்டு கொடுக்க போகணுங்க. அவ எப்பவும் கார்டு கொடுத்துட்டு வந்திருப்பாவ. நானும் போனேன்னா கரெக்டா இருக்கும். இப்ப அங்க அம்மா வீட்டுக்கு போயிருவேன் நான். வேலை கிடக்கும். சரி, அப்பம்னா போ. போயிட்டாரு என்ன? இப்ப பஸ் உண்டா? இப்ப மணி 3:10ஆ? இன்னொரு 10 நிமிஷத்துல பஸ் வரும் பாத்துக்க. அப்படியே அப்ப நான் அதுல போயிறேன்னு. நான் வரட்டா? நீ ஒண்ணும் வராண்டா, அங்க இங்க அலைஞ்சுக்கிட்டு. வீட்டுல பேசாம இரு, நான் போயிருவேன். அம்மா, உன் பேக் எங்கடி? அண்ணா அதுல தொங்க போட்டிருக்கோம்ல. சரி சரி, எடுத்துட்டு போ. சரிக்கா, அப்ப போயிட்டாரே. ஆ, சரிம்மா. வீட்டுக்கு கிளம்பியாச்சு போலயே. ஆ, வீட்டு பரப்பிட்டாச்சோ? ஆமா, நீங்க எங்க இருக்கிறீங்க? என் மவ இப்ப பள்ளிக்கூடத்துக்கு போயிட்டு வருவா, ஸ்கூல் வேன் வருமா, அதான் இருக்கேன். அப்படியா, சரி சரி. இப்ப எந்த பஸ்க்கு போறீங்க? எங்க அக்கா தான் ஒரு 10 நிமிஷத்துல ஒரு பஸ் வரும்னு சொன்னா அதுல போலான்னு போறேன் பாத்துடுங்க. ஆ ஆ, சரி சரி, போயிட்டாரே. ஆ, சரிக்கா, கண்டிப்பா வந்துருங்கண்ணே. ஆ, வந்துருவோம். சரிம்மா. இந்த தங்கக்கு என்ன தங்கச்சியை கூட பின்னாடி விடறதுக்கு வரல, உள்ளே இருந்துகிட்டாவ. இந்த பஸ்ஸும் வந்து தொலைய மாட்டேங்குது. எவ்வளவு நேரம் ஆகுது? ஏ எப்பா, என்ன துணி கிடக்கு! அவ்வளவு துணியும் துவைக்கிறதுக்குள்ள ஒரு வாடி நேரம் ஆயிருமே. சந்தியா வந்தப்புறம் துவைப்போம். அப்படின்னா லேசா அலசி தந்துருவாள்ல நம்ம துவைக்க துவைக்க. இப்ப கொஞ்சம் படுத்துக்கிடுவோம். எப்பா, முதுகு என்ன வளைவு. வீட்டுக்குள்ள வந்தது நல்ல வாசனையா இருக்கே. அம்மா இறைச்சி எதுவும் பொரிச்சு வச்சிருக்காவளோ. இது எங்க போனவ? எம்மா, எம்மா! ஆள் இங்கதான் கிடந்து உறங்கிட்டு இருக்குவா. கூப்பிட்டுட்டே இருக்கேன், யார் வந்தாலும் தெரியாது போல. எம்மா! ஓ, வந்துட்டியா மக்களே? ஆமாம்மா, எவ்வளவு நேரம் கிடந்து கூப்பிட்டு கிடக்கேன். கதவை பூட்டிட்டாவது உறங்கக்கூடாதா? நீ எப்படி வந்துருவல்ல, அதான் கதவை சாத்தல பாத்துக்க. நல்லா உறக்கம் வந்துட்டுடி. எப்பா. ஏம்மா, வீட்ல என்னம்மா நல்ல மணமா இருக்கு, என்ன செஞ்சிய? உனக்கு மணத்துதா. ஏம்மா? சித்தி வந்திருந்தாட்டி, சொத்தல இறைச்சி வாங்கி பொரிச்சேன். உனக்கு அங்க எடுத்து வச்சிருக்கேன், போய் சாப்பிடு. ஐ, பொரிச்ச இறைச்சியா? எனக்கு ரொம்ப பிடிக்குமே. ஏம்மா, எல்லாம் எனக்கு தானே? உனக்கு தான் டி, அவ தான் அங்கெல்லாம் இருக்கா. ஆமா ஆமா, அந்த பிள்ளை அங்கேயே இருக்கட்டு. இருந்தா பங்கு போட்டு நம்மள என்ன தரப்படுத்திட்டு இருப்பா. இப்போ இருக்க எல்லாம் எனக்கு மட்டும்தான். எத்தனை நாளைக்கு இவ இல்லாம இருப்பா? ரெண்டு நாளைக்கு நல்லா இருந்த மாதிரி இருக்கும். அதுக்கப்புறம் தங்கச்சி வேணும்னு தான் தோணும். போங்கம்மா, எனக்கெல்லாம் வேண்டாம், நான் போய் சாப்பிட போறேன். எடி சொத்தல சோறே அது கூட சேர்த்து போட்டு சாப்பிடு. வெறுமனே அதை மட்டும் தின்றாத. சரிம்மா. இந்த துணியை துவைக்கணுமே. சரி, அவ சாப்பிட்டுட்டு வரட்டு.
ஹலோ, என்ன? ஆமா ஆமா, எவ்வளவு ரூபா? அப்படியா, சரி சரி.
பெரிய மனுஷர் வந்த உடனே யார்கிட்ட போன் பேசிட்டு இருக்காரு?
சரி, நீ ரெடி பண்ணிட்டு என்ன? ஆ.
யாரு மக்கா?
பாட்டி, ஃபோன் பேசிட்டு இருக்கும்போது யாரு எவருன்னு கேட்க கூடாது பாட்டி.
இல்ல, பேசி முடிஞ்ச பிறகு தானே கேக்கேன், சொல்லு.
தங்கச்சி சடங்குக்கு கட் அவுட் அடிக்கிறதுக்கு உங்க போட்டோ வைக்கணும்னா 200 ரூபா தாங்க.
200 ரூபாயா?
ஆமா பாட்டி, யார் யார் போட்டோ வைக்கணுமோ ஆளுக்கு 200 ரூபா.
அப்படியெல்லாம் எங்க போட்டோன்னு வைக்காண்டாமா.
ரூபா தந்தீங்கன்னா உங்க போட்டோ கட் அவுட்ல இருக்கும்.
இல்லனா?
இல்லனா ஃப்ளெக்ஸ் அடிச்சு இங்க முன்னாடி வைப்போம்ல, அதுக்கு முன்னாடி போய் நின்னுக்கிடுங்க.
போல தூர, வேற வேலை வெட்டி இல்ல, அதுக்கு முன்னாடி போய் நின்னுட்டு இருக்கேன்.
மாறி, ஒரு பேத்திக்கு சடங்குக்கு கட் அவுட்ல நிக்கிறதுக்கு ஆசை இல்ல?
இல்ல, கட் அவுட்ல நிக்க ஆசைதான். மாதிரி 200 ரூபா கேட்டுட்டடக்கா.
தரலன்னா போங்க. தாத்தா எங்க?
தாத்தாயும் தரமாட்டாரு, வேணா பாரு.
நீங்க கூப்பிடுங்க.
என்ன மக்கா, பேசுனதெல்லாம் கேட்டுட்டு தான் இருந்தேன்.
ஐயா, இங்கதான் இருக்கிறீங்களோ?
ஆமா ஆமா, சொல்லு.
தாத்தா, உங்க போட்டோ ஃப்ளெக்ஸ்ல வரணும்னா 200 ரூபா தரணும். தரீங்களா?
அதுக்கு அவசியமே இல்ல மக்கா.
ஏன் தாத்தா?
அதான் என் மொவன் எங்களுக்கு போட்டோயெல்லாம் வச்சு கட் அவுட் அடிச்சுட்டானே, தெரியாதோ?
இந்த விஷயம் எப்ப நடந்துச்சு?
பாத்தியால என் மவனே, ஒத்த பைசா வர கேட்கல, எங்களுக்காண்டி போட்டிருக்கான். இவன் 200 ரூபால கேட்டுடக்கான். பேராண்டியா பேராண்டி.
என்கிட்ட எங்க பாட்டி ரூபா இருக்கு? மாமா நல்லா சம்பாதிக்காம ரூபா இருக்கும். நான் என்ன சம்பாதிக்கவே போறேன்? நான் ஸ்கூலுக்கு போயிட்டு இருக்கேன், என்கிட்ட எப்படி ரூபா இருக்கும்? அந்த அண்ணன் சொன்னாவ 1000 ரூபா கிட்ட வரான்னு. அந்த யோசிச்சு பார்த்தா நான் ஆளுக்கு 200 ரூபா பிரிச்சிடலாம்னு தான் பார்த்தேன்.
உங்க அம்மாக்காரி வருவா, அவட்ட கேளு.
உங்க மவ தானே, அப்படியே ரூபாய் தந்துட்டு தான் மறுவேலை பாப்பாவ. இப்ப எங்க அம்மா எங்க?
அங்க பெரியம்மா வீட்டுக்கு போகணும்னு போனவத்துக்கு கார்டு கொடுக்கறதுக்கு அங்க பக்கத்தோடி. இப்ப வந்துட்டு இருக்கா, வந்துருவா.
உங்ககிட்ட கேட்டே கிடைக்கல, அவிகிட்ட கேட்டு கிடைக்கியா போகுது? பாப்போம்.
நீ அதை பிறவு பாரு. வந்து புக் எடுத்து படில, வந்தோடனே கேப்பா.
வாங்க பாட்டியா, ஃபங்க்ஷனை ரெண்டு நாள்ல வச்சுட்டு படி கிடின்ட்டு. நாமளா இன்னும் 3 நாளைக்கு புக்கே திறக்க மாட்டேன்.
ஏன், நாளையில இருந்து லீவு சொல்லிட்டு வந்தாச்சா?
லீவு தானே பாட்டியா, சனி ஞாயிறுல.
திங்களும் கவர்மெண்ட் லீவா?
ஆமா தாத்தா, 3 நாள் லீவு.
செவ்வாய்க்கிழமை வீ தங்கச்சிக்கு சடங்கு.
ஆமா, அதுக்கும் போக வேண்டாமா? ஒரேடியா எனக்கு லீவு தான்.
வா, வந்து காப்பியை குடி.
ஆ, வாரேன் பாட்டி.
வால, வந்து காப்பியை குடி, ஆடிட்டு கிடக்கான்.
வாரேன், வாரேன். என் டான்ஸ் எப்படி இருந்து? மக்களே, நீங்க சொல்லுங்க, நான் அழகா ஆடினேனா?
ஏம்ல கேட்டுடக்கா?
இல்ல பாட்டி, என் தங்கச்சி ஃபங்க்ஷன்ல ஆடணும்னு ட்ரை பண்ணிட்டு இருக்கேன். ஆனா இப்ப நல்லா ஆடினீங்களா? அதுக்கு அப்படியே ஒரு ஆட்டத்தை போட்டுடலாம்ல, அதான் கேட்க எல்லாத்தையும்.
எல்லாரும் சொல்லிருங்க மக்கா.
சொல்லிருங்களே, பாய்.
ஏய் சந்தியா. ஆ, என்னம்மா? எடி, சாப்பிட்டியா? ஆ, சிக்கன் வச்சு சாப்பிட்டனே. சோறு எடுத்துக்கிட்டியாடி? ஆமாம்மா.
சரி மக்கா, என் கூட கொஞ்சம் துணி துவைக்க வாட்டி. துணி துவைக்கிறதா? ஆமா மக்கா, அம்மை கொஞ்சம் கையெல்லாம் வளைவிட்டி நீ துவைச்சு தந்தா நான் அலசிடுவேன்ல. படபடன்னு வேலை முடியும். ஒரே ஆளா போட்டு செஞ்சா நேரம் ஆகும்லாமா? எம்மா, நானே காலேஜ் போயிட்டு இப்ப தானே வந்திருக்கேன். காலேஜ்ல ஒரே படிக்கிறது எழுதுறதுன்னு என்ன வேலை இருக்கும் தெரியுமா? நீங்க காலேஜ்ல போனா தெரியும், உடம்பெல்லாம் வலிக்குது. நானும் அதனால தானே படுத்திருக்கேன். வந்த உடனே வேலை வாங்குறியே. இவ்வளவு நேரம் நீங்க உறங்கிட்டு தானே இருந்தீங்க, அப்ப செஞ்சிருக்க வேண்டியதுதானே? ஆமா, உறங்கிட்டு இருந்தா இவ கண்டா. நான் சித்தி கூட ஒவ்வொரு வீடு வீடா போய் இங்க கார்டு கொடுக்க போயிருக்கேன். இப்பதான் வீட்ல வந்து லேசா படுத்து கிடந்தேன். உறங்கிட்டே எல்லாம் இருக்காம பகல் ஃபுல்ஸா உறங்கிட்டு இருக்க மாதிரி நினைப்பு. சுவாறு கறியெல்லாம் சும்மா ஆயிட்டு அப்படி தானே. எந்திரிச்சு வாட்டி. சரையா இருக்கு, இந்த வீட்ல இருக்கவே பிடிக்க மாட்டேங்குது. இந்த பொம்பளை பிள்ளைய பிறந்தாலே இதான் ஒரு சுவாதனை. எப்பவும் வேலை செஞ்சுக்கிட்டே இருக்கணும். இந்த வீட்லயும் நிம்மதியா இருக்க முடியாது, கல்யாணம் பண்ணி போற வீட்லயும் நிம்மதியா இருக்க முடியாது. இந்த சித்தி மட்டும் நான் காலேஜ் போயிட்டு வந்தோடனே போயிருப்பானே, நான் அவங்க கூட ஓடி இருப்பேன். ஏம்மா குறுக்கு வலிக்குவே.
ஆ, அப்படிதான் தம்பி, இழுத்து கட்டுங்க.
ஆ சரிண்ணே, இதுவரை போதும்ல?
ஆ போதும் போதும். எல்லாம் அங்க கல்யாண மண்டபத்துல தான் வச்சு நடக்குது. சும்மா அங்க வீட்டுக்கு வரவியே இருப்பாவல்ல வெளியே, அதனால சொத்தோட போட சொன்னேன்.
ஆமாண்ணே, இப்ப அடிக்க வெயிலுக்குலாம் இதெல்லாம் கண்டிப்பா போட்டுதான் ஆகணும். என்ன வெயில் கொளுத்துது, போடலைன்னா ஒரு ஆள்வலும் இருக்க முடியாது.
அதுவும் சரிதான் போ.
என்ன இதை விடட்டா? ஆ சரி சரி விட்டுரு.
இனி ரேடியோ செட்லாம் எப்பப்ப? நாளைக்கா?
ஆமாண்ணே, நாளை கழிச்சு தானே ஃபங்க்ஷன். அப்பனா நாளைக்கு போட்டா சரியா இருக்கும்ல, நாளைக்கு சாயந்தரம் வந்து போட்டுருவோம்.
ஆ சரி போ, சரி.
எப்ப நாங்க டீ எடுத்துக்கிடுங்க.
இருக்கட்டும்க்கா, பரவாயில்ல. அதான் நாங்களே வேலை செஞ்சு முடிஞ்சாச்சு, இனி இப்ப கிளம்ப வேண்டியதுதானே.
ஏ, கொண்டு வந்த டீயை வேண்டான்னு சொல்லக்கூடாது. இவ்வளவு நேரம் வேலை செஞ்சிருக்கிறீல்ல, எடுத்து சாப்பிடுங்க. ஆளுக்கு ஒரு பஜ்ஜியும் எடுத்துக்கிடுங்க.
ஆமா எடுத்துக்கிடுங்கப்பா.
ஆ சரிண்ணே.
இலை வா, நீ வந்து எடுத்துக்க.
ஆ வாரேன்.
என்ன செல்லம்மா, பச்சி எல்லாம் சுட்ட மாதிரி இருக்கு, எனக்கு கிடையாதா?
நீங்க எண்ணெய் பலகாரம்லாம் ரொம்ப சாப்பிடக்கூடாது, வேண்டாம், பிறகு சாப்பிட்டுக்கிடலாம்.
ஒன்னே ஒண்ணு தாயாமா.
சரிங்க, எடுத்துட்டு வரேன், உள்ளதான் இருக்கு. நான் இங்க சாப்பிட மாட்டேலோன்னு நினைச்சேன்.
ஏக்கா, அண்ணனுக்கு டீ குடுக்கலையா?
டீ அவிய ஏற்கனவே குடிச்சாச்சு இப்போ.
குடிச்சாலும் எங்க கூட குடிச்சா எங்களுக்கு ஒரு கம்பெனி மாதிரி இருக்கும்ல, அவங்களுக்கு எடுத்துட்டு வாங்க.
என்னப்பா வேணுமா?
நீ தந்தா எத்தனை நாள் நான் குடிக்கதான் செய்வேன். நீ தான் தரமாட்டா, ஒண்ணுதான் குடிக்கணும்பா.
பாத்தியலாக்கோ, உங்க மேல உள்ள தப்பு தான். அப்போ அவிய ஆசைதானே படியாவ.
பாரு, கடைசியில என்ன மாட்டிட்டாவ பாரு துரை. நம்மளே கொஞ்சம் வயசாயாச்சு, வாயை கட்டினாதானே இனி இருக்கனாலும் ஒழுங்கா ஓட முடியும். மாறி கடையில கடையில கிடந்தா யாரு பாப்பா? பிள்ளைகளுக்கு நம்ம சங்கடம் கொடுக்க கூடாதுன்னு நான் பாக்கேன். இவியலுக்கு வாயை கட்ட முடியுமா? டீ வேணுமா? டீ பேசாம இருங்க, பிறவு குடிச்சுக்கிடலாம்.
<laughs>
என்னண்ணே பயங்கர பத்தியமோ?
ஆமா ஆமா, கேட்டா இப்படிதான் சொல்லிட்டே இருப்பா பாத்துக்க. அதனால நானும் ஒண்ணும் பேசுறது கிடையாது.
அக்கா சொல்லியதும் சரிதாம்னே, வயசாயிட்டு பத்தியலா, கொஞ்சம் இனி குறைச்சுக்கிட்டாதான் நம்மளும் கொஞ்ச நாள் இருக்க முடியும் உயிரோட. இப்பமெல்லாம் விதவிதமான நோய் வருது, யாருக்கு எப்படி வரும்னே தெரிய மாட்டேங்குது பத்தியலா.
அப்பம் சாப்பிட்ட சாப்பாட்டுக்கும் இப்ப சாப்பிட்டதுக்கும் என்ன அவ்வளவு வித்தியாசம்ல. அதனாலதான் சீக்கிரம் நோய் வந்துருது.
ஆமா, நீங்க சொல்லியது 100க்கு 100 கரெக்ட் தான். அந்த காலத்துல சாப்பிட்டது மாதிரி வருமா? சோளத்தட்டை மாதிரி கம்பங்கூழு, ராகி கூழு, கேப்பங்கஞ்சி மாதிரி பல வகைகள்லாம் அப்படியே தோட்டத்துல ஃப்ரெஷ்ஷா கிடைக்கும், அப்படியே எடுத்து சாப்பிடுவோம். இப்பமெல்லாம் கடையில் உள்ள வாங்குது அவ்வளவு மெழுகு கோட்டிங்கெல்லாம் இருக்கு.
அதுவும் கரெக்ட் தான்.
இப்போ உள்ள பிள்ளைகளுக்கெல்லாம் அது எங்க பிடிக்குது? என் பொண்டாட்டி 2 நாள் முன்னாடி ராகி இட்லி செய்யணும்னு சொல்லிட்டு ராகி வாங்கி ஊற வச்சு அரைச்சு வச்சிருக்கா. இட்லி போட்டு வச்சா ஒரு பிள்ளைகள் விழுந்து இங்க மாட்டேக்கு வந்துடுங்க. வச்சது வச்ச மாதிரியே இருக்கு வீட்டுல.
இந்த பிள்ளைகளுக்கெல்லாம் இப்ப புதுசு புதுசா கடையில உள்ள விற்கலாமா, அதுதான் பிடிக்குது.
ஆமா, என் மவனே கேட்கானே, நூடுல்ஸ் வாங்கித்தா, பர்கரு, ஃப்ரைட் ரைஸ், சிக்கனு, அது இதுன்னு என்ன பேர் வெரைட்டி வெரைட்டியா வச்சிருக்காவ.
சரி, காலத்துக்கு ஏத்த பிள்ளைகளும் மாறிக்கிட்டே இருக்குது. ஒன்னும் சொல்லவும் முடியாது. இதை சாப்பிடாதுங்கன்னு சொன்னாலும் கேட்கவே செய்வு. எல்லாருக்கும் அதுதான் ருசி கண்டு வச்சிருக்காவ நாக்குக்கு. சரி, சாப்பிட்டுட்டு போறாவ, என்னத்த சொல்ல. நீ டீய குடி, ஆறிடாம.
ஆ சரிண்ணே.